எல்லா புகழும் இறைவனுக்கே. இதுவரை வீடியோ போடாமல் இருந்ததுக்கு வருந்துகிறேன். தொடர்ந்து வீடியோ வரும். அன்பு மகனுக்கு கவிதை. அன்னையவள் பெற்றெடுத்த அன்பு மகனே, அவர் அரவணைப்பில் வளர்த்த சின்ன மகனே, எல்லையில்லா இன்பமடா செல்ல மகனே, ஏழ்பிறப்பும் நீ வர வேண்டும் என் இனிய மகனே. வற்றா நதி போல் உன் வாய்ஸ் இருக்கட்டும், வழியில்லாத உன் உதை என் நெஞ்சில் இருக்கட்டும். வரம் வேண்டி பெற்ற மகன் என் மார்பில் விளையாடு, வாய் திறந்து பேசும் தெய்வமே இல்லம் கவிபாடு. கண் திருஷ்டி குறையும் என்று கன்னத்தில் பொட்டு வைத்தால், காவிரி போல் உன் சிரிப்பு கவிதைகள் நட்டு வைத்தாள். அள்ள அள்ள குறையாத அழகு பெட்டகமே என் அன்பு மகன், உன் நடை அழகு பொற்பதமே. வான்மேகமும் உனை கண்டு மழையாய் பொழிய பார்க்குதையா, வானவர்களும் வையவரும் வாய் திறந்து பாடுதையா. நெற்றி வேர்வை சிந்தி என் நெஞ்சிலே விழ வேண்டும், நீ விளையாடும் இடமெல்லாம் பஞ்சனை போல் மாற வேண்டும். வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.